நண்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் எவ்வளோ தூரம் இருந்தாலும் ஜோதிடத்தில் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்னு ஜனம் கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு வந்து வாக்கிய கணிதம் சிறந்ததா இல்லை சுத்த திருக்கணிதம் சிறந்ததா, அது சிறந்தது இது சிறந்ததுங்கிறத விட அதில் என்ன குறை நிறை, அதை பற்றி தான் உங்களுக்கு இந்த காணொலி மூலம் ஒவ்வொரு விளக்கத்தையும் தெரியப்படுத்த போகிறேன். நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ உங்களுக்கு யூடியூப்பில் நான் பேசிகிட்டு வர்றேன். இருந்தாலும் இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு கேள்வி வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து சேலம், தருமபுரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, இது மாதிரி சென்னை, பெங்களூரு, அதே மாதிரி கேரளா பக்கத்துலேருந்து எல்லாருமே ஒரு கேள்வி கேட்குறாங்க, பொதுவான கேள்வி. அதை நான் வந்து இந்த ஜாதக பலன் சொல்லும்போது உங்களுக்கு சொல்ல முடியறதில்லை. அதனால் என்ன கேள்வினா, வாக்கிய கணிதம் ப்ளஸ் சுத்த திருக்கணிதம். வாக்கிய கணிதம்னா என்ன, இது சுத்த திருக்கணிதம்னா என்ன, இதில் இது பலன் வருமா இல்லை இது பலன் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஐயா, கணக்குங்கிறது வாக்கிய கணிதம் தான் முதல்ல வந்தது, நம்ம அதை மறுக்கக்கூடாது. நான் சொல்கிறதுனால அது சரி கிடையாது, சொல்லாதனால அது தப்பு கிடையாது. வாக்கிய கணிதங்கிறது அந்த காலத்தில் ஞானிகள் ஆகாயத்தில் இருக்கிற நட்சத்திரத்தையும் கிரகத்தையும் யூகிச்சு சொன்னது, அது வாக்கிய கணிதம். அது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஒரு யூகம், அது ஒரு கணக்கு. அந்த கணக்கை துல்லியமாக போடுறது ஒரு கணக்கு இருக்குது, அதுதான் சுத்த திருக்கணிதம். ஐயா, இது எந்த கணக்கு உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்தாலும் வாக்கிய கணிதத்தில் பார்த்தாலும் சுத்த திருக்கணிதத்தில் பார்த்தாலும் அதுக்கு தான் உங்களுக்கு பொதுவான ஒரு லக்கண கணிதம்னு கொடுத்துருக்குறோம். அந்த வாக்கிய கணிதத்துலேயும் லக்கண கணிதம் மாறாது, சுத்த திருக்கணிதத்துலேயும் லக்கண கணிதம் மாறாது. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குங்க. வாக்கிய கணிதத்திலும் லக்ன கணிதம் மாறாது, சுத்த திருக்கணிதத்திலும் லக்ன கணிதம் மாறாது. லக்ன கணிதம்னா என்ன? அச்சாம்சத்தும் தீர்க்காம்சம். நீங்கள் சின்ன வயசுலேயே படிச்சிருப்பீங்க. அச்ச ரேகை, தீர்க்க ரேகை, பூமத்தி ரேகை இப்படின்னு படிச்சிருப்பீங்க. நானும் படிச்சிருக்கிறேன். அதுதான் சுத்த திருக்கணிதம். அந்த அச்சத்திர ரேகையும் தீர்க்க ரேகை, அச்சாம்சம் ப்ளஸ் தீர்க்காம்சம், இதை வச்சு தான் உங்களுக்கு சூரிய உதயாதி நாடிகையை வச்சு சுத்த திருக்கணிதத்தில் உங்களுக்கு கணிச்சிருக்கிறது. வாக்கிய கணிதம் தப்பு இல்லை. அவங்க இங்கேருந்து ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அந்த கிரகம் எந்த நிலையில் இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய பலனை வாக்கியம், வாக்கால் சொன்ன கணக்கு வாக்கிய கணிதம். அதை புத்தியால் கணிச்சு ரொம்ப யூகிச்சு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்தது தான் சுத்த திருக்கணிதம். ஐயா, ஏற்கனவே திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் வாக்கிய கணிதத்தில் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சுத்த திருக்கணிதத்தில் மாறி இருக்கிறாங்க. ஏன்னா அது ஓரளவுக்கு யூகம் கரெக்டாக இருக்குதுன்னு. என்னதான் இருந்தாலும் லக்ன கணிதத்துக்கு மீறி வாக்கிய கணிதமோ சுத்த திருக்கணிதமோ வேலை செய்யாது. ரெண்டுத்துலேயும் அடிப்படை கிரகத்தை அமைப்பை வச்சு தான் செய்கிறாங்க. அது லக்ன கணிதம் வைக்கும்போது தான் உங்களுக்கு எந்த கிரகம் எந்த பலாபலனை செய்யுங்கிறது யூகத்தில் வர்றது தான் உங்களுக்கு பலாபலன் சரியாக வரும். அதனால் வாக்கிய கணிதமும் பொய் இல்லை, சுத்த திருக்கணிதமும் பொய் இல்லை. அவங்கவுங்க எடுத்துக்கிற மெத்தடு 3 4 7 4 3 7 கணக்கு ஒன்று தான், கணிப்பு தான் வெவ்வேறு வரும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதமாக யூகிப்பாங்க கிரகத்தை. ஐயா பொதுவான பலன் இப்போ தமிழ் ஒன்று தான். இப்போ இலங்கையில் பேசுகிற தமிழும் கன்னியாகுமரியில் பேசுகிற தமிழும் கேரளாவில் பேசுகிற தமிழும் ஒரே மாதிரி இருக்கும். சேலத்தில் பேசுகிற தமிழ் வேறு, சென்னையில் பேசுகிற தமிழ் வேறு, ஆனால் கோயம்புத்தூரில் பேசுகிற தமிழ் வேறு, தூத்துக்குடியில் பேசுகிற தமிழ் வேறு. ஆனால் எல்லா தமிழும் ஒன்று தான். அதுக்கோசரம் தமிழ் தப்புன்னு சொல்லக்கூடாது. அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த கணிதம் ஒவ்வொருத்தவங்களுடைய வாக்கு, அந்த மண்ணினுடைய தன்மை, அவங்களோட மண்ணுக்கு தகுந்த மாதிரி தண்ணி மாறும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுங்களா? இதே வந்து நமக்கு கர்நாடகாவில் தான் தண்ணி உற்பத்தி ஆகுது, அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் போய் ஈரோட்டில் அதே தண்ணி குடிச்சு பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். அதே தண்ணி ஸ்ரீரங்கத்தில் குடிச்சு பாருங்கள். அதே தண்ணி நீங்கள் கடலுக்கு போகும்போது சீர்காழியில் போய் குடிச்சு பாருங்கள், அந்த தண்ணியினுடைய தன்மை வேறு மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி ஒன்று தான். உன்னுடைய அந்த மண்ணினுடைய தன்மை மாறும், ஆனால் கிரகத்தினுடைய தன்மை மாறாது. அந்த யூகம் ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு விதமாக அந்த கிரகத்தை யூகிக்கிறதுனால நீங்கள் வாக்கிய திருக்கணிதத்திலையும் தப்பு கிடையாது, சுத்து திருக்கணிதமும் தப்பு கிடையாது. ஆனால் ரெண்டு பேரும் லக்ன கணிதம் சரியாக பண்ணாங்கன்னா லக்னத்தை வச்சு பலாபலன் சொல்லும்போது உங்களுக்கு நிச்சயமாக சரியான பலாபலன் கிடைச்சே தீரும். ஜோதிடர் குறை சொல்லக்கூடாது. அவங்க கஷ்டப்பட்டு லக்ன கணிதத்தை வச்சு அந்த கிரகத்தை யூகத்தை வச்சு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ நாள் கிரகம் தள்ளி போனாலும் சனி பகவான், குரு பகவான், ராகுகேது பகவான் இவங்கெல்லாம் தள்ளி தள்ளி மாறி உட்காந்தாலும் அந்த லக்ன கணிதத்தை வைக்கும்போது அவங்களுக்கு அந்த யூகம் தெரியும். வாக்கிய கணிதத்தில் இந்த இடத்துல இருந்தால் இந்த பலன் அவங்களுக்கு யூகிக்க தெரியும். அதேமாதிரி சுத்த திருக்கணிதத்தில் வந்தவங்களுக்கு அந்த கணிதம் சரியாக இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? ஒருத்தவங்க வலதுலேருந்து இடது பக்கமும் எழுதுவாங்க, இடதுலேருந்து வலது பக்கமும் எழுதுவாங்க. ஆனால் படிக்கும்போது அவங்களுக்கு அது சரியாக வரும். ஓகேவா? அதனால் வந்து சுத்த திருக்கணிதம் வேறு, வாக்கிய கணிதம் வேறுன்னு குழப்பிக்க வேணாம். அது எல்லா ஜோசியரும் உங்களுக்கு அந்த லக்ன கணிதத்தை வச்சு சொல்லும்போது சரியான பலன் உங்களுக்கு வந்து சேரும். தயவுசெய்து இது வேறு அது வேறுன்னு குழப்பிக்க வேணாம். நீங்கள் உங்களுக்கு நட்சத்திரம் மாறுறதுக்கு காரணம் என்னென்னா, இது ஒரு 6 மணி நேரம் முன்னே போகும். திதியும் நட்சத்திர பலனும் 6 மணி நேரம் முன்னே போகும். சுத்த திருக்கணிதத்து வாக்கிய கணிதத்துக்கு கொஞ்சம் பின்ன வரும். அது முன்ன பின்ன வர்றதுனால அதனுடைய தன்மை மாறாது. எல்லா பலாபலனும் ஒரே மாதிரி தான் வரும். ஏன்னா அவங்க யூகிக்கிறவங்க அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி யூகிச்சுக்குவாங்க.
அது ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டாம் நீங்கள். அதனால் ஜோதிடமே என்ன, எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் இவங்க ஜோசியரே ஏமாத்துறாங்க பிள்ளைக்கு அப்படின்னு நினச்சிக்க வேணாம். நிச்சயமாக அவங்க உங்களுக்கோசரம் கஷ்டப்பட்டு அந்த லக்ன கணிதத்தை யூகம் பண்ணி வாக்கிய கணிதத்தில் இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி கிரகத்தை யூகம் பண்ணுவாங்க. சுத்து திருக்கணிதத்தில் இருக்கிறவங்க அதுக்கு மாதிரி லக்ன பலனை வச்சு அந்த கிரகத்தினுடைய தன்மையை வச்சு உறுதியாக உங்களுக்கு யூகம் பண்ணி உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வழி காட்டுவாங்க. ஆனால் அதுக்கோசரம் போய் ரெண்டும் சரியில்லைன்னு சொல்கிறது தவறு. ரெண்டும் சரி. அந்த காலத்தில் வந்து நம்ம கோமணம் கட்டணும், இந்த காலத்தில் ஜட்டி போடுறோம். இது வந்து ஆனால் ஒரு விதத்தில் பார்த்தா கோமணம் பரவாயில்லன்னு நினைக்கும். காற்றோட்ட வசதி, உடம்புக்கு ஆரோக்கியம். வேட்டி கட்டுறது எதுக்குன்னா அந்த பூமிக்கு தகுந்த மாதிரி குளிர் பிரதேசத்தில் வந்து அவங்க கோட்டு போட்டுருக்காங்க. அதுக்கு இதுக்கும் ஜோசியத்துக்கு அதுக்கு சம்மந்தம் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அதனால் இவங்க வாக்கிய கணிதங்கிறது அவங்கெல்லாம் ரொம்ப ஞானிகள், வாக்கிய கணிதத்தில் யூகம் பண்ணவங்க. இவங்கெல்லாம் வந்து அறிவாளிகள். சுத்த திருக்கணிதம் இவங்கெல்லாம் அறிவாளிகள், துல்லியமாக கண்டுபிடிச்சி இதுக்கு இப்படி தான் சொல்லி நமக்கு ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. முதல்ல வாழைப்பழத்தை கொடுத்தாங்க, இப்போ உரிச்சு கொடுக்குறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். வாக்கிய கணிதங்கிறது வாழைப்பழம் கொடுப்பது, சுத்த திருக்கணிதங்கிறது அது உரிச்சி நாங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. இப்போ கம்ப்யூட்டர் வரலையா, அப்போ கஷ்டப்பட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ கணக்கு போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்போ கம்ப்யூட்டர் பொய்யா? இல்லை. கையில் எழுதுனது பொய்யா? அதுவும் இல்லை. கையில் எழுதுனதும் பொய் இல்லை, கம்ப்யூட்டரும் பொய் இல்லை. அது வந்து கையில் எழுதுறவங்க அதுக்கு உண்டான பலாபலன் புக்கில் எழுதி கொடுப்பாங்க. இது கம்ப்யூட்டரில் வர்றது பலாபலன் வர்றது. ஏன்னா வாக்கிய கணிதத்தில் வர்றது உங்களுக்கு கிரகத்தினுடைய பலனும் தத்துவத்தினுடைய இப்போ காரகத்தினுடைய பலாபலனும் இன்னைக்கு கால சூழ்நிலையும் அக்யூரேட்டாக நமக்கு எழுதி கொடுத்தாங்க. ஆனால் சுத்த திருக்கணிதத்தில் அப்படி கிடையாது. உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க, நீ அதுக்கு உண்டானதை சேர்த்திக்கணும் நாம் தான். அது மாதிரி நாங்கள் வந்து சுத்த திருக்கணிதத்தில் வர்றவங்களுக்கு வேலை ஜாஸ்தி, வாக்கிய கணிதத்தில் வர்றவங்களுக்கு வேலை கம்மி. ஏன்னா அவங்க ஃபில்டர் பண்ணி கொடுத்தாலும் நாங்கள் திரும்பி அதை ஒரு யூகமாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு பலாபலன் சொல்கிறோம். அதனால் வாக்கியம் வேறு இல்லை, சுத்த திருக்கணிதம் வேறு இல்லை, ரெண்டும் ஒவ்வொரு ஏரியாவுடைய கணக்கு கணிப்பு ஒன்றுன்னு சொல்லி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.